இது உங்கள் ஆயிரம் ஆயிரம் தலைமுறைகளை தாண்டி 60,000 வருஷமா, கடந்த 60,000 வருஷமா ஒரே நிலத்துல ஒரே பண்பாட்டோட வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களோட கதையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால தெற்காசிய நாடுகள்னு சொல்லப்படுகிற மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா, ஜாவா இது போன்ற தீவுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இடம்பெயர்ந்து ஆஸ்திரேலியாவோட கிம்பர்லி, ஆர்னம் இந்த பகுதிகளுக்கு மக்கள் போய் சேர்ந்தாங்க. இது ஒரு சிறிய பயணம் கிடையாது. இது போகும்போது ஒவ்வொரு இடமா தங்கி தங்கி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக போய் சேர்ந்த இடம். அப்படி போய் சேர்ற இடத்துல இருக்க சூழ்நிலை, பொன்னிறத்தில் உள்ள மண், மலைகள், பச்சை பசேல் என்ற மலைகள், அங்கிருந்த விலங்குகள்லாம் இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. பிடிச்சோடனே இதுதான் நமக்கான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிட்டாங்க. 60,000 ஆண்டுகளாக அவங்க வேற எங்கேயுமே இடம்பெயரல. அதுக்கு முக்கிய காரணம் அதோட மிகப்பெரிய நிலமும் அவர்களோட தேவைகள்லாம் அங்கேயே பூர்த்தி செஞ்சுக்கிட்டதும், அதனாலே அங்கே இருந்தாங்க. இவங்கள இந்த கதையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை பார்க்கலாம். இப்படி இடம்பெயர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்த மக்கள் அந்த மண்ணையும் மலையையும் அங்கே இருக்கிற அருவிகளையும் இதுதான் நம்மளோட இடம்னு அப்படியே ஏற்றுக்கிட்டு அங்கேயே வாழ ஆரம்பித்தாங்க. அவங்க தான் இன்றைக்கு ஆஸ்திரேலிய பழங்குடிகள்னு அழைக்கப்படுறாங்க. தெற்காசியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு இந்த பழங்குடி மக்கள் வந்தாங்கன்னு பார்த்தோம். அந்த காலகட்டத்தில் தெற்காசியாவிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில உள்ள கடல் பகுதியில் நீர்மட்டம் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அதனால நிறைய தீவுகள் வந்து வெளியில் தெரிஞ்சிச்சு. அந்த தீவுகளில் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்கி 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 பல தலைமுறைகள் தங்கி கிட்டத்தட்ட 500 வருஷங்கள் கழித்து தான் அவங்க ஆஸ்திரேலியாவை வந்து அடைஞ்சாங்க. அப்படி ஆஸ்திரேலியா வந்து அடையும் போது அவங்களுக்கு அங்கே பார்த்த மலைகளும் அருவிகளும் விலங்குகளும் இவங்களோட உணவு தேவையை நல்லாவே பூர்த்தி செஞ்சிச்சு. அதனால அவங்க அந்த இடத்த விட்டு வெளியில் போகிறதுக்கான தேவை ஏற்படலை. பெரிய நிலங்கிறதுனால அதுக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நஞ்ச காலங்களில் 60,000 ஆண்டுகள் காலம். சரி, 60,000 வருஷத்துக்கு முன்னால் இவங்க தெற்காசியாவிலேருந்து தான் வந்தாங்க அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஏன் அவங்க ஆஸ்திரேலியாவிலே இருந்திருக்கலாம்ல? அதை தான் இன்றைய அறிவியல் தெளிவாக விளக்குது. இவங்களோட dnaங்கிறது வந்து உடலில் உள்ள மூலக்கூறு. அந்த மூலக்கூறு தெற்காசியாவில் உள்ள மக்களோட மூலக்கூறுகளில் ரொம்ப ஒத்து போகுது. மற்ற மக்களோட இது ஒத்து போகலை. அதனால 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால் இவங்க தெற்காசிய நாடுகளில் அவங்க உள்ள மக்களோட ஒரே குடும்பத்தில் ஒன்றா உறவாக வாழ்ந்திருக்கணும் அப்படிங்கிறத கணிச்சு நிரூபிச்சிருக்காங்க. அதனால அங்கிருந்த தெற்காசியாவில் இருந்த மக்கள் தான் படிப்படிப்படியாக வந்து ஆஸ்திரேலியாவில் குடியேறி இருக்காங்க அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. மேலும் தெற்காசியாவில் 70,000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மக்கள் என்ன கற்கருவிகளை பயன்படுத்தினாங்களோ, மற்ற கருவிகளை பயன்படுத்தினாங்களோ, அதே மாதிரியான கருவிகளை இவங்களும் ஆஸ்திரேலியாவில் 65,000 ஆண்டுகளுக்கு முன்னால் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால ரெண்டு பேரும் ஒரே மக்களாக இருக்குங்கிறதையும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தெற்காசியாவிலேருந்து கிளம்பி அப்படியே வர்ற வழியில் ஒவ்வொரு தீவுகளாக தங்கி வந்தாங்கல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தங்கி வந்தாங்கல்ல, வரும்போது அங்கங்கே தங்கிருங்க இந்த இடத்துல மீன்களையும் சிற்பிகளையும் கடற்சிற்பிகளையும் சாப்பிட்டுட்டு அந்த சிற்பிகளை முட்டு முட்டா குவியல் குவியலாக குளிச்சு வச்சிருக்காங்க வர்ற இடத்துல எல்லாமே. அது இன்னமும் அழியாம அப்படியே குவியல் குவியலாக கிடைக்குது. அந்த குவியலை வச்சுதான் இவங்கள எந்த வழியில வந்திருக்காங்கிறதையே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பெரும் குவியல் குவியல்கள் இவங்களோட இயற்பெயர்வுக்கு இந்த பெரும் சிற்பி குவியல்கள் வந்து இவங்களோட இடப்பெயர்வுக்கு இன்றைக்கு சான்று அமையுது. ஆமா, ஏன் அவங்கள வந்து ஆஸ்திரேலிய பழங்குடிகள்னு சொல்றோம்? எதுக்காக இவங்களை குறிப்பா பழங்குடிகள்னு சொல்றோம்? ஏன் நம்மெல்லாம் பழங்குடி இல்லையா? நம்மளும் அந்த காலத்துலேருந்து பிறந்து வாழ்ந்து தானே இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருமே. அது எதுக்காக பழங்குடிகள்னு சொல்றோம்னா, இவங்க கிட்டத்தட்ட 60,000 ஆண்டுகளாக ஒரே கலாச்சாரத்தை, ஒரே சமூக பண்பாட்டை அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதே பண்பாட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்கள பழங்குடி மக்கள்னு சொல்றோம். நாம உணவுக்காகவும் தேவைகளுக்காகவும் அப்பப்போ வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருந்திருக்கோம். அதனால வந்து நம்ம பழங்குடிகள் கிடையாது, அவங்கள தான் பழங்குடிகள். சரி, அப்படி என்னதான் கலாச்சாரம் 60,000 வருஷமாக பின்பற்றி இருக்கிற கலாச்சாரம் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வருமே. அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இவங்க வந்து ஒரு கனவு கதைன்னு ஒன்று சொல்லிக்கிறாங்க. இது 60,000 ஆண்டு காலமாக அந்த பழங்குடி மக்கள் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இதுக்கு ஆங்கிலத்தில் ட்ரீம் டைம்னு பேர். இதுபடி என்னன்னா வந்து ஒரு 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 ஒருத்தனோட கனவுல ஒரு பூமி உருவானுச்சு, அதுலேருந்து மலைகள் தோன்றுனுச்சு, அதுலேருந்து மழை அருவிகளும் மலைகளும் தோன்றுனுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கதையை சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அதுக்கு பிறகுதான் மனிதர்களுக்கே நடக்கிறதுக்கு வழி கிடைச்சிது அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு. இந்த கதையை கிட்டத்தட்ட அவங்க 60,000 ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு பல மொழிகள் மாறினாலும் இந்த கதை மட்டும் மாறுறதே இல்லை. இது மாதிரி பல கதைகள் இருக்கு, அவங்களோட வாழ்வுக்கு பயன்பட்ட கதைகளும் இருக்கு. அதை பத்தி ஒன்னொன்னா பார்ப்போம். இவங்க காலங்காலமா சில பாடல்களை பாடுறாங்க. அந்த பாட்டிலேயே ஒவ்வொரு வழியை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது அந்த பாட்டிலேயே வரும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயரும் போது அந்த பாட்டை பாடினாங்கன்னா அந்த பாட்டிலேயே வழிகள் இருக்கும். அதை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு இன்னொரு இடத்துக்கு போயிடுறாங்க. இந்த பாட்டுக்கு பேரு சாங் லைன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. நம்ம வந்து தமிழ்ல இது வந்து பாட்டு பாட்டு பாதை, பாட்டு வழி அப்படின்னு வேணா இதை சொல்லிக்கலாம். நம்ம தமிழ்ல கூட சில சினிமா பாடல்கள் வரும், கேட்டிருப்பீங்க. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாதே, காட்டுப்புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. இது மாதிரி அவங்களோட பாடல்கள் இருந்திருக்கலாம். உங்களோட கருத்தை தவறாம சொல்லுங்க. இதே மாதிரி அவங்கள்ட்ட 7 சகோதரிகள், 7 சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை புழங்கிட்டு இருக்குது. அந்த கதையை வச்சு அவங்க நட்சத்திரங்கள் எங்கெங்க இருக்கு, அப்படி நட்சத்திரங்கள் இருந்தா இப்ப அதோட பலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களுக்குள்ள ஒரு திருமண உறவை வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு, இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒரே இனத்துக்குள்ளேயே அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இவங்க ஒரு இனத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க அடுத்த குழுவோட தான் இவங்க எப்போதுமே திருமணம் பண்ணிக்குவாங்க. இது ரொம்ப முக்கியமான தகவல். அது மூலமா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வம்சம் நல்ல விருத்தியாகும், பிறக்கிற குழந்தைகள் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. இன்றைக்கு அறிவியல்லையும் அதை தான் நிரூபணம் செய்கிறாங்க. ஆண் பெண்கள் பருவ வயது அடைஞ்சோடனே தனியாக விழா எடுத்து அதை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. இப்போ ஆண்களும் பெண்களும் வந்து மற்ற குழுவோட தான் வந்து திருமணம் செஞ்சுக்குவாங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் மற்ற குழுவோட திருமணம் செய்யும்போது அவர்களோட முன்னோர்களோட அறிவுரையும் கேட்டு அவங்க சொற்படி தான் அதை செய்வாங்க. அதனால தான் அவங்களோட சமூக விதிமுறைகள் வந்து தொடர்ந்து அதே மாதிரி பின்பற்றப்படுது. 60,000 ஆண்டுகளாக இந்த முறையை இன்னமும் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்க தனி இனமாகவே அறியப்படுறாங்க. ஆனால் அவங்களோட மொழி மட்டும் இன்னைக்கு ஒரு மொழி ஒரே மொழியாக இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 250 மொழியாக பிரிஞ்சு கிடக்குது.
அதுக்கு வேற வழியே கிடையாது. மொழி எப்போதும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நான் பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், என் அண்ணன் தம்பி பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், பக்கத்தில் இருக்கவங்க வேற மாதிரி பேசுவாங்க. அதனால வந்து மொழி எப்போதும் மாறி மாறி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து இன்னைக்கு 250 மொழியாக பிரிஞ்சு கிடக்கு. இருந்தாலும் இவங்க ஒரே பண்பாட்டை ஒரே இதை வந்து தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டு வர்றாங்க. இவங்களுக்கு வந்து மொழி வந்து திருமண உறவை வந்து மற்ற குழுவோட தான் வச்சுக்குவாங்க. அதனால வந்து மொழி வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுமே 2-3 மொழியை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நம்ம வந்து இன்னைக்கு தமிழை பற்றி சொல்லணும்னா சங்க காலத்தில் இருந்த தமிழ் மொழி இன்னைக்கு கிடையாது. அதனால சங்ககால பாடல்களில் நமக்கு ஒரு 20-30% கூட நமக்கு சரியாக புரியுறது கிடையாது. இப்பவே வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த மொழி வந்து இன்னைக்கு தமிழ்ல இன்னைக்கு வேற மொழி. இன்னைக்கு வந்து நம்ம ஆங்கிலம் கலந்து தப்பு தப்பா பிழையோட தான் தமிழை கலந்து கலந்து பேசுவோம். என்ன பண்றது, பிழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, பிழைப்புக்கு தகுந்த மாதிரி மொழியை மாற்றிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற சூழ்நிலையில மக்கள் இருக்காங்க. இவங்க பண்பாட்டில் கிட்டத்தட்ட 40,000 வருஷங்களுக்கு முன்னால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா குகை ஓவியங்களை வந்து நிறைய வரைஞ்சி வச்சிருக்காங்க. நிறைய குகைகளில் பாறைகள்லையும் நிறைய ஆஸ்திரேலியா முழுக்க அந்த பாறை ஓவியங்கள் இருக்குது. அந்த பாறை ஓவியங்களுக்கு எப்படி 40,000 வயசுன்னு கண்டுபிடிச்சாங்கன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குமே. அதுதான் அங்கதான் வந்து நம்ம அறிவியல் விஞ்ஞானிகள் நிற்கிறாங்க. 40,000 வருஷத்துக்கு முன்னால இவங்க வந்து ஒரு ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சிருக்காங்க. 40,000 வருஷத்துக்கு முன்னால எப்போ வேணாலும் இருக்கலாம். அதுக்கும் பிறகு ஒரு குளவி வந்து கூடு கட்டியிருக்கு. அதுல கூடு கட்டும்போது அதோட தன்னுடைய குஞ்சுகளையும் அதுக்குள்ளேயே வந்து அந்த கூட்டுக்குள்ள இருந்திருக்கு. அந்த கூடுனா சாதாரண கூடு கிடையாது. பிசின் இருக்குல்ல, முருங்கை மரத்துல எல்லாம் வரும்ல பிசின், அந்த மாதிரி ஒரு பிசின். அந்த பிசின் வந்து அதோட வாயிலே உற்பத்தி ஆகும். அந்த பிசினை வச்சு அது வந்து கூடு கட்டியிருக்கு. அந்த கூட்டுக்குள்ள அந்த பூச்சியே வந்து செத்து போயிருக்கு. அது அப்படியே வந்து 40,000 ஆண்டுகளா எந்த பாதிப்பும் இல்லாம அது அப்படியே இருந்திருக்கு. செத்த இது அதோட dna எடுத்து ஆராய்ச்சி செய்யும்போது அது 40,000 வருஷத்துக்கு முன்னால உள்ள பூச்சி இனம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஏற்கனவே ஓவியத்து மேலதான் இந்த கூடு கட்டியிருக்கு அப்படின்னா அது 40,000 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வந்து ஓவியங்கள்ல வரையப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு முக்கியமான வந்து ஒரு சான்று இவங்களோட வந்து பண்பாட்டை பற்றி விளக்குறதில்ல. அதுவும் இவங்களோட நீண்ட கால வரலாறு அந்த வந்து இவங்கள சமூக பின்னணியை வந்து விளக்குறதுல இது முக்கியமான சான்றா அறியப்படுது. கிட்டத்தட்ட 50,000லேருந்து 65,000 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் இந்த மக்கள் வந்து ஆஸ்திரேலியாவை வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்படி வந்து அடைஞ்சவங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட 60,000 வருஷமா தங்களோட பண்பாட்டை நிலைநாட்டி தனி இனமா வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சவாலான வேலை தான். ஏன்னா மக்கள் வந்து அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்பாங்க, வேற வேற பண்பாட்டுக்கு போயிடுவாங்க, வேற இதுக்கு போயிடுவாங்க. அது மாதிரி இல்லாம ஒரே பண்பாட்டோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனாலதான் இவங்களை வந்து மிக தொன்மையான இன மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. 40,000 ஆண்டுகளுக்கு முன்னால ஏற்பட்ட பெரிய காட்டுத்தீயால 4 மீட்டர் உயரம் உள்ள கங்காருவே அழிஞ்சு போயிடுச்சு. 400 கிலோ சாப்பிடக்கூடிய பல்லி இனமே அழிஞ்சு போச்சு. 20,000 ஆண்டுகளுக்கு முன்னால பனியூழி காலம்னு தமிழ்ல சொல்லுவாங்க. பனிக்காலம் வந்துச்சு. மொத்த பூமியுமே பனியால மூடி கிடந்துச்சு. அப்பயும் இவங்க வந்து வாழ்ந்து அவங்களோட பண்பாட்டோட வாழ்ந்து அந்த இதை வந்து கடைபிடிச்சிட்டு வராங்க இன்னைக்குமே. இவங்க 10,000 வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு கருவியை கண்டுபிடிச்சாங்க. அந்த கருவிக்கு பேரு பூமராங்னு பேரு. இந்த பூமராங் கருவியோட சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, இதை வந்து விலங்குகளை நோக்கி வந்து சரியாக குறிப்பார்த்து அடித்தாங்கன்னா அது போய் அந்த விலங்கை அடிச்சுட்டு திருப்பி இவங்க கைக்கே வந்து சேரும். வந்த உடனே திருப்பி கையில் பிடிச்சி இன்னொரு விலங்கு அடிப்பாங்க, இல்லாட்டி அதே விலங்கையே வீசுவாங்க. ஏன்னா வந்து திருப்பி திருப்பி வேற வேற கற்களை வச்சு வீசுறது பண்ணுறா வீசக்கூடிய ஒரே கருவியை வச்சு திருப்பி திருப்பி பயன்படுத்துறதுக்கு இவங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள கருவியாக வேட்டையாடுறதுக்கு இருந்துச்சு. இது வந்து இவங்க 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பயன்படுத்துறாங்கிறத வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. இன்னமும் அந்த பூமராங் கருவியை அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தமிழர்கள்கிட்ட கூட இது மாதிரியான ஒரு கருவி வந்து இருந்துச்சு. அதோட காலம் எப்படி என்னங்கிறத பற்றி நமக்கு சரியாக தெரியல. இப்படி ஓரளவுக்கு வந்து நன்றாக சிறப்பாக போயிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில திடீர்னு 1788ஆம் ஆண்டு ஐரோப்பியர்களோட ஆஸ்திரேலிய வருகை வந்து அவங்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த ஐரோப்பியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆஸ்திரேலிய பழங்குடிகளை சிறைப்படுத்தினாங்க. சங்கிலியெல்லாம் போட்டு சிறைப்படுத்தினாங்க. அவங்கள கொண்டு வந்து இது எங்களோட ஆஸ்திரேலியாங்கிறது எங்களோட நாடு, எங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும்னு சொல்லி அறிவிச்சாங்க. அவங்களோட குழந்தைகளை பிரித்து அவங்க வந்து வெள்ளை இனத்தோட சேர்த்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக குடும்பத்தையும் குழந்தையும் தனியாக பிரித்து வலுக்கட்டாயமாக பள்ளிகளுக்கு அனுப்புனாங்க. இது அவங்களுக்கு வந்து பெரிய சமூக அளவில் பெரிய மனச்சோர்வையும் மன அழுத்தத்தையும் கொடுத்துச்சு. இது ஆஸ்திரேலிய பழங்குடிகளுக்கு மிகப்பெரிய கருப்பு பக்கம்னு சொல்லலாம். அவங்களோட 60,000 ஆண்டுகள் வாழ்க்கையில இயற்கை இடர்பாடுகள் பல வகை வந்துட்டு போணுச்சு. ஆனால் இந்த இடர்பாடு மிகப்பெரிய சங்கடமாக அவங்களுக்கு அமைஞ்சது. இவங்க 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால என்ன மொழி பேசியிருப்பாங்க? ஒரே மொழியை தான் பேசினாங்களா, இல்லை ஒரு சில மொழிகளை பேசினாங்களா அப்படின்னெல்லாம் அறிவியல் பூர்வமாக வந்து எதுவும் நிரூபிக்க முடியல. அதற்கான காரணம் வந்து மொழி அப்படியே காற்றுலேயே பறந்து போயிடும். அதை வந்து எழுதி கிழுதி வச்சிருந்தாங்க அப்படின்னாக்க தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஓவியங்கள் ஓரளவுக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த ஓவியங்கள்ல வந்து மொழிகள் எதுவும் தெரியல. ஆனால் 60,000 ஆண்டுகளுக்கு ஆண்டுகளாக இவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் இன்னைக்கு அவங்களோட மக்கள் தொகை வெறும் 8 லட்சம் தான் இருக்கு. அப்படின்னா இவங்களுக்கு 60,000 ஆண்டுகளுக்கு முன்னால் எவ்வளோ மக்கள் தொகை இருந்திருக்கும்? வெறும் 5,000 6,000 கூட இருந்திருக்க மாட்டாங்களா? அதை பற்றி சரியான தெளிவான பார்வை எதுவுமே கிடைக்கல. மக்கள் தொகை இன்னைக்கு 8 லட்சம் இருந்தாலும் இடையிடையே வந்து மக்கள் தொகை கூடி குறைஞ்சு கூடி குறைஞ்சு இன்னைக்கு 8 லட்சமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சமீப காலங்களில் வந்து இவங்களோட மக்கள் தொகை மிகவும் குறைஞ்சு போயிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு கேட்கறதுக்கு ஆர்வத்தை தூண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய தகவல்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால நாங்கள் போடுற காணொலி உங்களுக்கு அடிக்கடி வந்து சேரும். தவறாமல் உங்களுடைய கருத்துக்களையும் இதில் சொல்லுங்கள். உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.